நாட்டின் எல்லையிலே போர் மேகங்கள். இன்னும் சரியாக 10 மாதத்தில் தமிழ்நாட்டில் பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தல் என்பது எப்பொழுதும் வந்து போகிற தேர்தல் அல்ல, இது ஒரு தத்துவ போர். தமிழ்நாடு தொடர்ந்து திராவிட மண்ணினுடைய தாக்கத்தின் அதே தொடர்ச்சியில் இருக்க போகிறதா, அல்லது வேறு எங்கிருந்தோ வந்து நமக்கு ஒவ்வாத கருத்துக்களை சொல்லுகிறவர்கள் யாருடைய துணையாவது எவர் முதுகிலாவது ஏறி இங்கே குழப்பம் ஏற்படுத்த மாட்டோமா என்று அதிகார துணையோடு வருகிறவர்களும் சந்திக்கின்ற தேர்தல். எனவே நான் எதிரே இருக்கிற தமிழ் சமுதாயத்தை சார்ந்த தாய்மார்கள், வீராங்கனைகள், இளைய சமுதாயத்தை சார்ந்த பட்டாளத்து சிப்பாய்கள், கழகத்தோழர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்வது, இந்த நாடு விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நேரத்தில் மகாத்மா காந்தி சொன்னார், இளைஞர்கள் யாரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டாம், கல்லூரி சாலைக்கும் பள்ளிகளையும் செல்வதை புறக்கணியுங்கள், விடுதலை பெறுகிற வரை வேறு எந்த பணியும் உங்களுக்கு முக்கியமில்லை என்று சொன்னார். அந்த எல்லைக்கு செல்லவில்லை என்றாலும் கூட சொந்த கடமைகளை பார்க்கின்ற அதே நேரத்தில் நம்முடைய மற்ற நேரங்களெல்லாம் இந்த தேர்தலில் கழகம் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பேற்பதற்கு நாம் அத்தனை பேரும் நம்முடைய பங்கினை ஆற்ற வேண்டும் என்ற உறுதியினை நீங்கள் இன்றைய நிகழ்ச்சியிலே தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மாவட்ட கழக செயலாளராக கழகத்தை வளர்க்கிறார், பாதுகாக்கிறார். ஒரு அமைச்சராக ஒரு அரசாங்கத்திற்கு செய்ய வேண்டிய பணிகளை மிக தெளிவாக சரியாக செய்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்தப்படுகின்ற பழிகளுக்கு இவர்கள் ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள், இவர்கள் மத நம்பிக்கை உடையவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை புறந்தள்ளுகின்ற அளவிற்கு சீரிய பணிகளை மேற்கொண்டு இந்த ஆட்சிக்கு பெருமை சேர்த்திருக்கிறவர் தம்பி சேகர் பாபு. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி கழகத்தின் தலைவர் கழகத்தை ஒரு கண்ணாகவும் தமிழ்நாட்டு மக்களை இன்னொரு கண்ணாகவும் கொண்டு இந்த இயக்கத்தையும் நாட்டையும் வழிநடத்துகிறாரோ, அதை போல நீங்களும் இந்த தேர்தலிலே உங்களுடைய பணி என்பது தேர்தல் நேரத்தில் அல்ல, இன்றிலிருந்தே நம்முடைய ஆட்சியின் 5வது ஆண்டின் முதல் நாள் தொடக்க இன்றிலிருந்தே நம்முடைய பணி அத்தனையும் மக்களை சந்திப்பது, கருத்துக்களை விளக்குவது, மாற்று சிந்தனை கொண்டவர்களை சந்திக்க நேர்கிற போது நம்முடைய வாதங்களின் மூலம் அவர்களுடைய மனதை மாற்றுவது. இவ்வளவு சிறப்பாக இதுவரை எந்த ஆட்சியும் திட்டங்களை நிறைவேற்றியது இல்லை. கோரிக்கைகள் வைத்து மதிக்காத ஆட்சிகள் இருந்தது. ஆனால் கோரிக்கைகளை வைக்க அவசியம் இல்லாமல் யாருக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து நிறைவேற்றுகின்ற ஒரு முதல்வரின் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில்.
எனக்கு பின்னாலே உரை நிகழ்த்த இருக்கிற மூன்று பேரும் மூன்று வெவ்வேறு தலைப்புகளில் உரையாற்றினாலும் இது அத்தனையும் அவர்கள் நிச்சயமாக தொட்டு பேசுவார்கள், சிலவற்றை விரித்தும் சொல்வார்கள். இந்த ஆட்சியினுடைய சிறப்புகள், செய்திருக்கக்கூடிய சாதனைகள், அதனாலே பயன்பெற்றிருக்கக்கூடியவர்கள் யார் யார் என்றெல்லாம் அவர்கள் பட்டியலிடுவார்கள். என்னுடைய கடமை இன்று கொள்கை வழி நின்று இயக்கம் எப்படி போராடுகிறது என்பதை சொல்ல வேண்டிய பொறுப்போடு நான் இந்த கருத்தரங்கத்தின் முதலில் தொடங்கி வைக்கிற மாதிரி நான் உங்கள் முன்னால் இப்போது உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன்.
உட்கார சொல்கிறாங்க.
இந்திய துணைக்கண்டத்தினுடைய ஒரு தனிப்பெரும் சிறப்பு, இது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை கடைபிடிக்கிற நாடு. கூட்டாட்சி தத்துவம் என்றால் என்ன பொருள்? ஒரு நாடு என்று சொன்னால் ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு பண்பாடு, ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய நாடுகள் உண்டு. ஆனால் இந்தியா என்பதை அறிஞர் அண்ணா சொன்னார். தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றத்திற்கு அவர் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது நாட்டுக்குள்ளேயே நாடா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அப்போதான் அண்ணா சொன்னார், இந்தியாவே ஒரு நாடு அல்ல, அது ஒரு துணைக்கண்டம். காரணம், இங்கே பல மொழி பேசுகிறவர்கள், பல இனங்களை சார்ந்தவர்கள், பல பண்பாடுகள் உண்டு. எல்லோரும் சேர்ந்து வாழ இசைந்து வருகிறோம். நம்மிடையே வேற்றுமைகள் இருக்கலாம். மதத்தால், இனத்தால், மொழியால், பண்பாட்டால், உணவால், உடையால் ஒவ்வொருவரும் மாறுபட்டு இருக்கிறோம். ஆனால் எல்லோரும் சேர்ந்து வாழ ஒன்று சேர்ந்து வருவதைத்தான் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தத்துவத்தோடு செயல்படுகிற இந்த நாடு. அப்படி செயல்படுகிற போது ஒன்றியத்தில் இருக்கிற அரசு என்பது எல்லாருடைய முதலாளியும் அல்ல, மாநிலங்களுடைய தொகுப்பு தான் இந்தியா என்ற ஒன்றியம். India that is Bharat shall be the union of states என்று அரசியல் சட்டத்தின் முதல் வரியிலேயே வரும். இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம் என்று வரும். அது பற்றி அறிஞர் அண்ணாவிடம் ஒரு முறை கேட்டபொழுது யூனியன் is an onion என்று சொன்னார். விளக்கம் கேட்டார்கள். வெங்காயம் என்பதை ஒவ்வொரு இழையாக பிரித்து கொண்டே வந்தால் கடைசியாக ஒன்றுமே இருக்காது. பல இழைகள் ஒன்று சேர்கிற போது அது ஒரு காயாக, வெங்காயமாக மாறுகிறது என்று சொல்வதைப் போல பல மாநிலங்களுடைய தொகுப்பு தான் இந்திய ஒன்றியமே தவிர அது தனியாக பிறந்து வந்தது அல்ல. 1947 நாம் விடுதலை அடைகிற போது இன்றைய இந்தியா கிடையாது. 1950 குடியரசாகிற வருகின்ற வரை இந்தியாவினுடைய ஆட்சி மொழி என்பது ஆங்கிலமாகத்தான் இருந்தது, இந்தி என்பது கிடையாது. அரசியல் சட்டம் நிறைவேறுகிற போது நடைபெற்ற விவாதத்தில் இந்தி மட்டுமே தான் ஆட்சி மொழியாக இருக்கும் என்று பலர் முன்மொழிந்த போது, இல்லை ஆங்கிலமே தான் தொடர வேண்டும் என்று வேறு சிலர் வாதிட்ட பொழுது, இருதரப்பும் சமமாக வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் ஒற்றை வாக்கு வித்தியாசத்தில் இந்தி இருக்கலாம் என்று முடிவெடுத்த நேரத்தில் இந்தி இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக இருக்கும், ஆங்கிலமும் இணை ஆட்சி மொழியாக இருக்கும். 15 ஆண்டுகளுக்குள் நாடாளுமன்றம் எந்த சட்டத்தையும் இயற்றாத பட்சத்தில் ஆங்கிலம் என்பது அறவே அகன்று இந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற ஒரு பிரிவு அரசியல் சட்டத்தில் உண்டு. இதை உணர்ந்தவர்கள் இந்தியாவின் வேறு எந்த பகுதியிலும் இல்லை. நம்முடைய பிரதமரோ உள்துறை அமைச்சரோ அடிக்கடி சொல்லுவது, நாங்கள் கூட இந்தி பேசாத மாநிலத்திலிருந்து தான் வருகிறோம் என்று சொல்வார்கள். இந்தி பேசாத மாநிலத்திலிருந்து வருகிறவர்களை தவிர அவர்கள் இந்திக்கு துணை போகிறவர்கள். இந்தியை தங்கள் தோளிலும் தலையிலும் சுமந்து கொண்டு அதற்கு மேலாக சமஸ்கிருதத்தை கொண்டு வர வேண்டும் என்று பாடுபடுகிறவர்கள். அரசியல் சட்டத்தின் இந்த ஆபத்தான பிரிவை முதலில் உணர்ந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு, ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் 1965 மாணவர் போராட்டம் பெரிய அளவிலே வெடித்தது. களப்பழி முதல் பழி 64 கீழப்பழூர் சின்னசாமி என்று தொடங்கி அது விரிந்தது. நான் சுருக்கமாகவே சொல்ல விரும்புகிறேன். அறிஞர் அண்ணா அவர்கள் இன்றைக்கு நான் இருக்கிற மாநிலங்களவை பெருமை மிக்க அந்த அவை, அதில் அண்ணா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இதை எதிர்த்து பேசியிருக்கிறார். திராவிட நாடு என்பதை விளக்கி பேசியிருக்கிறார். எங்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள் என்பதை எங்கோ சென்னையிலே ஒரு மூலையிலே நின்று பேசவில்லை. டெல்லி பட்டணத்தில் இந்தியை திணிக்கிறவர்களுக்கு முன்னால், வடபுலத்தை ஆதிக்கம் செலுத்துகிறவர்களுக்கு முன்னால் என்று அண்ணா துணிச்சலாக பேசியதன் விளைவு ஆட்சி மொழி சட்டத்திலே திருத்தம் வந்தது. நண்பர்களை தெரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக தொடர்கிறது என்பதற்கு காரணம் நம்முடைய பேரியக்கம்தான். இன்று காலை தொலைக்காட்சிகளில் வெளியுறவுத்துறையினுடைய செயலாளர் எல்லையிலே என்ன நடந்தது, நேற்று இரவு 1 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ளாக 25 நிமிடங்கள் தாக்குதல் நடந்திருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்று ஒரு பகுதி இருக்கிறது. 65 போரின் போது பாகிஸ்தான் கைப்பற்றிய சில பகுதிகளை இன்னும் கைவிடவில்லை. அந்த இடத்திலே முகாமிட்டிருக்கிற தீவிரவாதிகளின் முகாம்களை இந்திய நாட்டினுடைய இராணுவம் சென்று தாக்கி இன்றைக்கு 90 பேர் அவர்களை பலி கொண்டிருக்கிறது என்று பெருமை கொள்கிறோம். அந்த நிலைமையை விளக்கி காலையிலே வெளியுறவு செயலர் தொலைக்காட்சியிலே பேசுகிறார். நான் காத்திருந்து கேட்கிறேன், கடமை எங்களுக்கு இருக்கிறது. நாளைக்கு சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கலாம், அல்லது நாடாளுமன்ற கூட்டமே நடக்கிற போது இது குறித்து பேசலாம். எனவே நடந்தது என்ன என்பதை ஊடகத்திலே மற்றவர்கள் சொல்வதற்கு முன்பாக நேரடியாக தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டால் அவர் இந்தியிலே அதை பற்றி விவரித்துக் கொண்டிருக்கிறார்.
நீண்ட நேரம் பொறுமையாகவே இருந்தேன். ஆனால் அடுத்து முடிந்த உடனேயே அதையே ஆங்கிலத்திலே அவர் சொல்ல ஆரம்பித்த போதுதான் புரிந்தது, திமுக என்ற இயக்கத்தினுடைய தாக்கம் இன்றைக்கு அவர்களை ஆங்கிலத்திலும் பேச வைத்திருக்கிறது. காரணம் என்ன? இந்தி என்பது இந்த நாட்டில் இருக்கிற பல மொழிகளில் அதுவும் ஒன்று. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அந்த மொழி தோன்றி ஒரு 300 ஆண்டுகளுக்கு உள்ளாகத்தான் ஆகிறது. அதற்கென்று சொந்த எழுத்து வடிவம் கூட கிடையாது. கொஞ்சம் அதிக பேர் பேசுகிறார்கள் என்பதற்காக அதை எங்கள் மீது திணிக்காதீர்கள் என்று சொல்லுகின்ற உரிமை தமிழ்நாட்டை சார்ந்த நமக்கு இருக்கிறது. இந்தி நமக்கு எதிரி அல்ல, வேறு மொழி பேசுகிறவர்கள் நமக்கு வேண்டாதவர்கள் அல்ல. ஆனால் தாய்மொழியை நகர்த்துவதற்கு, அகற்றுவதற்கு, அதற்கு மாற்றாக இன்னொன்று வறுமையானால் அது எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடுகிற கடமை நமக்கு உண்டு. அது அண்ணா தொடங்கி கலைஞர் வழியாக தொடர்ந்து வீறு கொண்டு இருந்தது. இன்றைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி மூலமாக இன்னும் வேகமாக அது அவர்கள் அஞ்சுகின்ற அளவிற்கு சென்று கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டிலே எழும்புகின்ற குரலும் எடுக்கின்ற முயற்சிகளும் தான் இந்தியாவிற்கு வழிகாட்டியாக இருக்கின்றன. எங்களிடம் டெல்லியிலே சந்திக்கின்ற வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு கட்சிகளை தலைவர்கள் சொல்வார்கள், எங்களுக்கு உங்களுக்கு கிடைத்ததைப் போல ஸ்டாலினை போல ஒரு தலைவர் வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஸ்டாலின் என்ற பெயர் இன்றைக்கு இந்தியா முழுவதும் எதிரொலிக்கிறது. ராஜஸ்தான் பாலைவனத்திலே பயணம் செய்கிறோம். ஒரு நாடாளுமன்றத்தினுடைய குழு கூட்டம் சில ஆய்வுக்காக பாலைவனத்திலே பயணம் செய்கிறோம். எதிரே சில பேர் வருகிறார்கள். நீங்கள் எல்லாம் யார்? நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு பயணமாக வந்திருக்கிறோம். எந்தெந்த மாநிலங்கள் என்று சொல்கிற போது ஒவ்வொருவரும் சொல்கிறார்கள், நான் உத்தரப்பிரதேசம், நான் மேற்கு வங்காளம், நான் கர்நாடகா என்று. நான் தமிழ்நாடு என்று சொன்னவுடன், ஓ, ஸ்டாலின் ஆளுகிற மாநிலமா என்று கேட்கிறார்கள். எங்கே? ராஜஸ்தானில். ராஜஸ்தான் பாலைவனத்தில் தமிழ்நாடு என்று சொன்னவுடன் ஸ்டாலின் ஆளுகிற மாநிலமா என்று கேட்கிறார்கள் என்றால் இந்த ஆட்சியினுடைய பெருமைகள் பரந்து விரிந்திருக்கின்றன என்பதை கடந்து இன்றைக்கு இந்தியாவினுடைய உரிமைகளை, மாநிலங்களுடைய உரிமைகளை உயர்த்தி பிடிப்பதில் முதல் தலைவனாக நம்முடைய தலைவர் இருக்கிறார். ஒன்றியத்தை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கூட்டணி அரசு, அது கூட்டணி அரசு, பாரதிய ஜனதா கட்சியின் அரசு அல்ல. நரேந்திர Modi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படவில்லை, தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கட்சி பெரும்பான்மை பெருமையானால் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மை இடம்பெற்றது.
சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடுகிறார்கள். சட்டமன்ற திமுக கட்சி குழு தலைவராக திமுகவின் தலைவர் தளபதியை தேர்ந்தெடுக்கிறது என்று தீர்மானிக்கிறார்கள். அந்த தீர்மானத்தை கொண்டு போய் ஆளுநரிடம் கொடுக்க நீங்கள் ஆட்சி அமையுங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் வேறு ஒரு மாநிலத்தில் ஒருவர் பெரும்பான்மை கிடைக்கிறது மற்ற கட்சிகளை விட, ஆனால் ஆளுகின்ற அளவிற்கு பெரும்பான்மை இல்லை என்று சொன்னால் மற்ற கட்சிகளிடமிருந்து ஆதரவு கடிதம் பெறுவார்கள். அந்த ஆதரவு கடிதத்தை கொண்டு போய் குடியரசுத் தலைவரிடம் கொடுத்தவுடன் அவர் என்ன சொல்வார் என்றால், நீங்கள் ஆட்சி அமைக்கலாம், ஆனால் உங்கள் பெரும்பான்மையை நாடாளுமன்றத்தில் நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று சொல்வார். இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை வந்தால் விவாதம் நடைபெறுகிற போது பல விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதை தவிர்ப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்படாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் நரேந்திர Modi யே தவிர அவர் பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தலைவர் அல்ல. அப்படிப்பட்டவருடைய ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் எல்லாமே மாநில உரிமைகளை பறிப்பதாக, மாநில எல்லைக்குள்ளே அத்துமீறுவதாக, அரசாங்கத்தினுடைய பின்பற்ற வேண்டிய அரசியல் சட்டம் அதனுடைய மாநில எல்லைக்குள்ளான பிரிவுகளில் எல்லாம் ஊடுருவுகின்ற அளவிற்கு சட்டத்தை இயற்றுகிறார்கள். நாங்கள் அங்கே எதிர்த்து போராடுகிறோம். சிறுபான்மையினரை குறிவைத்து இந்த அரசாங்கம் நடக்கிறது. எல்லாவற்றிலும் எதையெல்லாம் அரசாங்கத்தினுடைய பின்பற்ற வேண்டுமோ அரசியல் சட்டம் சொன்னது இந்தியா என்பது மதசார்பற்ற நாடு. இதுதான் அடிப்படை கோட்பாடு. மதசார்பற்ற என்றால் என்ன? மதம் இல்லை என்பது அல்ல. மதங்கள் இருக்கும், சமயங்களை பின்பற்றுகிறவர்கள் இருப்பார்கள், ஆனால் அரசாங்கத்திற்கு எந்த சமயமும் இருக்காது. இது மதசார்பற்ற அரசு என்கிற போது எல்லோரையும் ஒரே கண்ணோடு பார்க்க வேண்டும், ஒரே கண்ணோட்டத்தோடு நடத்த வேண்டும். பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு, இலங்கை பௌத்த மத நாடு, வேறு சில நாடுகள் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றக்கூடிய நாடு. ஆனால் இந்தியா என்கின்ற நாடு மதசார்பற்ற நாடு. ஆனால் இந்த ஆட்சி செய்கிற காரியங்கள் எல்லாம் சிறுபான்மையினரை குறிவைப்பதாக, குறிப்பாக இஸ்லாமியர்களை குறிவைப்பதாக பல நேரங்களிலே நாங்கள் சொல்லி இருக்கிறோம். இந்த நாட்டிலே வாழ்கிற எல்லோரையும் கண்ணென காக்க வேண்டிய கடமை அரசாங்கத்திற்கு உண்டு. எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டுமே தவிர யாரையும் புறக்கணிக்க கூடாது என்று. அப்படிப்பட்ட இன்னல்கள் உருவாகிற நேரத்தில் எல்லாம் மற்றவர்கள் பேசுவார்கள், அது அடங்கி போகும். ஆனால் உரிமை குரலாக ஒலிப்பது தமிழ்நாட்டில் நம்முடைய தலைவரின் குரல் மட்டும்தான்.
அண்மையிலே நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டத்திலிருந்து, அதற்கு முன்னாலே குடியுரிமை திருத்த சட்டத்திலிருந்து, முத்தலாக் சட்டத்திலிருந்து அவர்களை நோக்கி குறி, அடுத்தது கிறிஸ்துவ மதத்தை நோக்கி செல்லும். எப்பொழுது பொது சிவில் சட்டம் வருகிறதோ அப்பொழுது எல்லா சிறுபான்மையினரும் பாதிக்கப்படுவார்கள். நாங்கள் பல நேரங்களில் கேட்டோம், தளபதியின் குரல் அது, கழக தலைமையின் குரல் அது. இந்த நாடு 1947 பிரிவினை அடைந்து பாகிஸ்தான் இந்தியா என்று பிரிந்த பொழுது பாகிஸ்தான் உருவாக காரணமாக இருந்த முகமது அலி ஜின்னா சொன்னார், நான் இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு நாடு உருவாக்குகிறேன், முஸ்லீம்கள் எல்லாம் என்னோடு வாருங்கள் என்ற போது இங்கிருந்த முஸ்லீம்கள் சொன்னார்கள், நாங்கள் இஸ்லாமியர்கள் தான், ஆனால் இந்தியா தான் எங்கள் நாடு என்று தங்கினார்களே. அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறது. இன்னும் சொல்வோம், பகல்காமிலே நடைபெற்ற தாக்குதல், தீவிரவாதிகளுடைய தாக்குதல், அந்த தாக்குதலை எல்லோரும் கண்டித்த பொழுது இங்கிருக்கிற இஸ்லாமியர்களும் சேர்ந்துதான் கண்டித்தார்கள். மதத்தின் பெயரால் இந்த தாக்குதலை நாங்கள் நியாயப்படுத்த மாட்டோம் என்று. ஆக என்ன காரணத்திற்காக இதை சொல்கிறோம் என்றால், இந்தியா என்கிற போது நாம் அனைவரும் ஒன்றாக வேண்டும். அதற்கு மாறாக பல காரியங்கள் நடைபெறுகின்றன என்று சொல்கிற போது துணிச்சலாக இன்றைக்கு ஒலிக்கிற குரல் நம்முடைய தலைவரின் குரல். அண்மையிலே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் கண்டுகளித்திருப்பீர்கள். நேரு உள் விளையாட்டரங்கத்தில் மாநில சுயாட்சி நாயகர் என்று. அதுதான் உச்சக்கட்டம். ஒரு மாநில அரசுக்குத்தான் அந்த மாநிலத்து மக்களுக்கு என்ன தேவை என்பது தெரியும். அவர்கள் தேவைகளுக்கேற்ப திட்டங்களை தீட்டுவதோ சட்டங்களை இயற்றுவதோ அந்த மாநில அரசுக்கு மட்டும்தான் உரிமை உண்டு. உதாரணத்திற்கு சொல்லலாம், நான் 50 ஆண்டு காலமாக சென்னைக்கு வருகிறேன், கூட்டத்தில் பேசுகிறேன். ஆனால் எனக்கு இந்த பகுதியிலே வாழ்கிறவர்களுடைய தேவை என்ன என்பது எனக்கு தெரியாது. நான் வந்து போகிறவன். உங்களுக்கு என்ன தேவை என்பது சேகர் பாபுவுக்கு தான் தெரியும். உங்களுக்கு என்ன தேவை என்பது இங்கே இருக்கிற பகுதி செயலாளர் முரளிக்கு தான் தெரியும். அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை என்பது அதை ஆளுகின்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெரும்பான்மை பலத்தோடு முதல்வராக இருக்கிற எங்களுடைய தலைவனுக்கு தான் தெரியுமே தவிர டெல்லி பிரதிநிதிக்கு அல்ல, டெல்லியிலே ஆளுகிறவர்களுக்கு அல்ல. அவர்கள் எங்களை கலந்து பேசிதான் எதையும் செய்ய வேண்டும். நாங்கள் செய்வதற்கு துணை நிற்க வேண்டும். ஆனால் நாம் நிறைவேற்றுவதற்கெல்லாம் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பணம் தர மாட்டோம், நிதி தர மாட்டோம், நமக்கு தர வேண்டியதை தர மறுக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு இந்தியாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தருவது 9.69. இன்றைக்கு பேசிக்கொண்டே இருக்கிறோம். அது வளர்ச்சி. உதாரணத்திற்கு சொன்னால் 100 ரூபாய் இந்தியாவிற்கு வருமானம் என்றால் அதில் 9.75 ரூபாய் தமிழ்நாடு தருகிறது. நமக்கு திருப்பி தருவது எவ்வளவு தெரியுமா? வெறும் 4 ரூபாய் தான்.
ஆனால் பீகார் மாநிலம் வெறும் 2.75 தருகிறது, அவர்களுக்கு 16 ரூபாய் திருப்பி தருகிறார். உத்தரப்பிரதேசம் வெறும் 8 ரூபாய் தருகிறது, அவர்களுக்கு 20 ரூபாய் தருகிறார்கள். நான் சுருக்கமாக சொல்கிறேன், நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். சட்டப்பேரவை ஒருமனதாக நிறைவேற்றுகிற சட்டங்களை கிடப்பிலே போடுகிறார் ஆளுநர். அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று சொல்கிறோம், கேட்க மறுக்கிறார்கள். முடியாது என்று திருப்பி அனுப்பலாம். ஒருவேளை சட்டமன்றம் மறுபடி நிறைவேற்றி அனுப்பினால் அவர் கையெழுத்திட்டாக வேண்டும். ரெண்டையும் செய்வதில்லை. உள்ளே வைத்து அவர் பூட்டி வைத்திருந்ததை கேட்டு பார்த்தோம், சொல்லி பார்த்தோம், போராடி பார்த்தோம், முறையிட்டு பார்த்தோம், டெல்லியிலும் சொல்லி பார்த்தோம், எல்லாவற்றிலும் முறையிட்டு பார்த்து முடியவில்லை. கடைசி புகலிடம் நீதிமன்றம் என்று சென்று நம்முடைய தலைவர் ஒரு பெரிய உரிமையை பெற்று தந்திருக்கிறார். ஒன்றை மறந்து விடாதீர்கள், இதுதான் உச்சக்கட்டம். ஒருவர் செய்கின்ற ஒரு காரியம் இந்தியா முழுவதற்கும் சென்று சேர வேண்டும். ஒருவர் எடுக்கிற முயற்சி தனக்காக இருக்கலாம். தலைவர் கலைஞர் சொல்வார் அல்லவா, ஆகாரத்திற்காக அழுக்கை தின்று தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன், அதன் சுயநலத்திலும் பொதுநலம் இருக்கிறது என்று. இது சுயநலம் அல்ல, நம் மாநிலத்தின் உரிமைகளுக்காக நாம் செய்கிற காரியத்தின் பலன் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் சென்று சேருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வராக இருக்கிறார். அதுவரை யாருக்கும் தோன்றாத சிந்தனை அவருக்கு தான் வந்தது. இரண்டு முக்கியமான நாள் இந்த வரலாற்றிலே உண்டு. ஒன்று குடியரசு தினம், இன்னொன்று விடுதலை பெற்ற சுதந்திர தினம். இந்த ரெண்டு நாட்களின் போதும் அரசு விடுமுறை. எல்லா இடங்களிலும் கொடியேற்றி மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோம். சுதந்திர தினம் என்பது அந்நியனிடமிருந்து நாம் விடுதலையான நாள். குடியரசு தினம் என்பது நம்மை நாமே ஆள்வதற்கு நாம் முடிவெடுத்துக் கொள்கின்ற நாள். இந்த நிலையில் என்ன நடந்தது தெரியுமா? ஒரு காலகட்டம் வரை சுதந்திர தினத்தின் போது டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார், செங்கோட்டையிலே பிரதமர் ஏற்றுவார். மாநிலங்களில் இந்த இரண்டு தினங்களிலும் ஆளுநர்கள் தான் ஏற்றுக்கொண்டிருந்தார். கலைஞருக்கு என்னென்ன சிந்தனை மாறுபட்டதிலே வந்தது என்றால் அது வேறு வேறு செய்திகளுக்கு போகும், பின்னால் பேசுகிறவர்கள் சொல்வார்கள். அதற்கு ஒரு உதாரணம் தான், அவர்தான் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரிடம் சொன்னார், குடியரசு தினத்தின் போது அங்கே குடியரசுத் தலைவர் கொடியேற்றுகிறார், இங்கே ஆளுநர்கள் ஏற்றுகிறார்கள், நியாயம். ஆனால் சுதந்திர தினத்தின் போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் கொடியேற்றுகிறார் என்றால் மாநிலங்களிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தானே கொடியேற்ற வேண்டும் என்று சொன்னார். அதிலிருந்த நியாயத்தை புரிந்து கொண்ட அம்மையார் இந்திரா காந்தி சரி என்று இசைவு தெரிவித்து அதை ஆணையாக பிறப்பித்து சரித்திரத்திலே முதல் முதலாக சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தலைவர் கலைஞர் கொடியேற்றிய பொழுது அதே நாளில் இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் முதலமைச்சர்கள் கொடியேற்றினார்கள். அதே போல இன்றைய முதலமைச்சர் நீதிமன்றத்திற்கு சென்று உச்ச நீதிமன்றத்திலே உத்தரவு பெற்று வருகிறார். மாநில சட்டப்பேரவை நிறைவேற்றுகிற சட்டங்களை, ஒருமனதாக நிறைவேற்றுகிற சட்டங்களை, மக்களுக்கான சட்டங்களை கையெழுத்திட வேண்டிய ஆளுநர் குறிப்பிட்ட காலத்திற்குள் திருப்பி அனுப்ப வேண்டும். திருப்பி அனுப்பி மீண்டு வந்தால் கையெழுத்திட வேண்டுமே தவிர அதை கிடப்பிலே போடுவதற்கு உரிமை கிடையாது. அப்படி கிடப்பிலே வைத்தால் நீதிமன்றமே அரசியல் சட்டம் தந்திருக்கிற உரிமையின் அடிப்படையில் அவர்கள் நிறைவேற்றியதையெல்லாம் சட்டமாக்கும் என்ற சரித்திர சாதனை. நான் சிலிர்த்து போனவனாக பேசுகிறேன். ஒரு மாநில சட்டப்பேரவை நிறைவேற்றியதற்கு கையெழுத்திட வேண்டிய ஆளுநர் மறுத்த போது நீதிமன்றம் சொல்கிறது, நாங்கள் அத்துமீறி அல்ல, உரிமைகளை கடந்து அல்ல, இன்னொருவர் அதிகாரத்தை பறித்தல்ல, அரசியல் சட்டம் உச்சநீதிமன்றத்திற்கு தந்திருக்கிற அதிகாரத்தின்படி அவர்கள் நிறைவேற்றியதை சட்டமாக இந்த நீதிமன்றம் அறிவிக்கிறது என்று சொல்லி 10 மசோதாக்கள் நிலுவையில் என்றது சட்டமாகி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவின் எல்லா மாநில முதலமைச்சர்களும் அங்கு இருக்கிற பல்கலைக்கழகத்தின் வேந்தர்களாக பொறுப்பேற்கிறார். எப்படி கலைஞர் கொடியேற்றி வைக்கிற உரிமையை பெற்றுத் தந்தாரோ எல்லா மாநில முதல்வர்களுக்கும், அதுபோல இன்றைக்கு நீங்கள் நிறைவேற்றுகிற சட்டங்கள் தானாகவே அது சட்டமாகும். ஆளுநர் கையெழுத்திட வேண்டும், இல்லாவிட்டால் வாயை மூடிக்கொண்டு சும்மா இருக்க வேண்டும் என்ற சட்டத்தை, உத்தரவை சேகர் பாபு சொல்லவில்லை, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லவில்லை, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. நீதிமன்றம் சட்டங்களை இயற்றுகிற மன்றம், இவர்களுக்கெல்லாம் தனி மரியாதை உண்டு. செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் என்று சொல்வார்கள். Executive, legislature and judiciary. Executive என்பது நிர்வாகம், லெஜிஸ்லேச்சர் என்பது இப்போது நாங்கள் இருக்கிற அவையை போல சட்டங்களை இயற்றுகிற மன்றம். நீதிமன்றம் அந்த சட்டங்கள் சரியா இல்லையா என்று பார்க்க வேண்டியது ஒரு கேள்வி வரும் IAS தேர்வுகளில். இந்த மூன்றில் எது உயர்ந்தது? குடியரசுத் தலைவரா, நாடாளுமன்றமா, நீதிமன்றமா என்றால் அதனுடைய பதில் இதில் எதுவும் இல்லை, அரசியல் சட்டம்தான் எல்லாவற்றிற்கும் உயர்ந்தது. The guiding force. நாடாளுமன்றம் சட்டத்தை இயற்றினால் அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு இயற்ற வேண்டும்.
நிர்வாகம் எதை செய்தாலும் அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு செய்ய வேண்டும். அதே போல உச்ச நீதிமன்றம் எல்லாம் அரசியல் சட்டத்திற்குள் இருக்கிறதா என்று உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ பார்க்க வேண்டும். ஆக அவ்வளவு சிறப்பான ஒரு அரசியல் சட்டத்தை இந்த நாட்டிலே பெரும் அறிஞர்கள் உட்கார்ந்து 3 ஆண்டுகள் விவாதித்து நம் கையிலே தந்துவிட்டு போயிருக்கிறார். ஆனால் அம்பேத்கர் தலைமையிலே வரைவு செய்யப்பட்ட அந்த அரசியல் சட்டம் நம் கையில் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு நீதிமன்றம் அரசியல் சட்டத்தை காத்து மாநிலத்தின் உரிமைகளை உயர்த்தி பிடித்திருக்கிறது. ஆனால் அது அத்தனைக்கும் காரணம் ஒரு தலைவன், நம் தலைவன், தமிழ்நாட்டின் முதல்வர். ஆக ஏதோ நம்முடைய தலைவர் என்பதற்காக உயர்த்தி பேசுகிறோம் என்பதல்ல. நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்கட்டும். யாருடைய ஆட்சியில் இப்படி கேட்காமலே திட்டங்கள் அணிவகுத்து தொடங்குகின்றன? யாரை நாங்கள் கருதாமல் இருக்கிறோம்? தாய்மார்கள், பிள்ளைகள், பள்ளிக்கூடம் போகிற குழந்தைகள், மாணவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழில் செய்கிறவர்கள், இப்படி எல்லா தரப்பினரையும் பார்த்து பார்த்து அவர்களுக்கு திட்டங்களை தட்டுகிற ஒரே அரசு என்பதோடு மட்டுமில்லை, உரிமைகளை பாதுகாக்கிறோம். அதே நேரத்தில் இந்த நாட்டுக்கு ஏதாவது ஆபத்து என்றால் நாங்கள் இருக்கிறோம் என்று முன்னால் வந்து நிற்பதும் நாம் தான். தம்பி அப்துல்லா ஒரு நாள் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது அவருடைய வார்த்தை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு திமுகவை தீவிரவாத கட்சி என்பது போல அங்கே விமர்சித்தார்கள். கடுமையான கொந்தளிப்பு. நான் குறுக்கிட்டு பேசினேன், என்னை பேச அனுமதித்தார்கள். நான் சொன்னேன், ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், திமுகவை பிரிவினைவாத கட்சி என்ற அந்த காலத்திலும் சொல்லாதீர்கள். நாங்கள் திராவிட நாடு கேட்டது உண்மை, ஆனால் அந்த கோரிக்கையை கைவிட்டோம். கோரிக்கை அல்லது எங்கள் கொள்கை, எங்கள் உயிர், நாங்கள் நினைத்தது. ஆனால் எப்போது கைவிட்டோம் தெரியுமா? சீனா இந்தியாவின் மீது படையெடுத்த போது, தம்பி வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும் என்று சொல்லி ஒரு கொள்கையை கொடுத்து இயக்கத்தையும் நாட்டையும் அண்ணா காக்க வந்தார். பங்களாதேஷ் யுத்தத்தின் போது உத்தரப்பிரதேசம் போன்ற பெரிய மாநிலங்கள் கூட தராத அளவிற்கு 6 கோடி ரூபாயை அள்ளி கொடுத்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்கள் தலைவர் கலைஞர். எல்லா நேரங்களிலும் நாங்கள் இப்படித்தான் நிற்போம், எங்களை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று பேசிய பொழுது மாநில உரிமைகளை காக்க போராடுவோம், ஆனால் இந்த நாடு என்று வருகிற போது எங்களைப் போல அதை பாதுகாக்கிறவர்கள் எவரும் இல்லை என்று சொன்னதை கேட்டார்கள், அமைதியானார்கள். இன்றைக்கும் அதுதான் நிலைமை. உரிமைகளுக்கு குரல் கொடுக்கிறோம், உறவுக்கு கை கொடுக்கிறோம். தீவிரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதலா? நீங்கள் எடுத்த நடவடிக்கை சரி. நீங்கள் தீவிரவாதிகள் மீது நடக்கிற தாக்குதல் எதுவாக இருந்தாலும் அதற்கு இந்த மாநிலம் துணை நிற்கும் என்ற பொறுப்புமிக்க முதலமைச்சர் மாநிலங்களின் உரிமைகளை உயர்த்தி பிடிக்கிறார், கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாக்கிறார், நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிறார். ஒரு கட்சியின் தலைவனாக, ஒரு கொள்கையின் காவலனாக, ஒரு மக்களினுடைய பாதுகாவலனாக, ஒரு தலை சிறந்த தலைவனாக இன்றைக்கு பரிணமித்து நிற்கிற நம்முடைய முதல்வரின் ஆட்சி இன்னும் தொடர வேண்டும் என்பதுதான் நம் முழக்கம்.
நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்று சொல்வது அவர் முதலமைச்சராக வேண்டும் என்ற சுயநலம் அல்ல, இவர் அமைச்சராகவே இருக்க வேண்டும் என்பதல்ல, மற்றவர்களெல்லாம் பதவியில் இருக்க வேண்டும் என்பதல்ல. இந்த கட்சி ஆட்சியில் இருந்தால் மக்கள் நலமுடன் வாழ்வார்கள். காவலன் கண்விழித்திருந்தால் கள்வனின் பயம் இருக்காது. காவலனே கள்வனாகிவிட்டால் மக்களுக்கு நிம்மதி இருக்காது. திமுக நல்ல காவலன், கண் விழித்து உங்களை பாதுகாக்கும். இந்த இயக்கத்தை பாதுகாத்து தாருங்கள், எதிர்காலம் ஒளிமயமாகும். நன்றி, வணக்கம்.